தொடர்ச்சியாக வேலை செய்கிற வழக்கத்தை கடைபிடிச்சிக்கோங்க. அதாவது இப்போ வந்து சிலர் வந்து ஒரு லட்சியம் இருக்குது, அந்த லட்சியத்தை அடையிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னாக்கா ஒரு ரெண்டு நாள் ஒர்க் பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு ஒரு நாள் சும்மா இருப்பாங்க. ஒரு ஒரு வாரம் ஒர்க் பண்ணுவாங்க, அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் சும்மா இருப்பாங்க. அவங்களால தொடர்ச்சியாக ஒர்க் பண்ண முடியாது, தொடர்ச்சியாக வேலை செய்ய முடியாது. அவங்க லட்சியத்தை நோக்கி தொடர்ச்சியாக கடமைகளை செய்ய முடியாமல் இடையிடையில ரெண்டு மூணு நாள் சும்மா இருப்பாங்க. அவங்களால தொடர்ச்சியாக உழைக்க முடியாது. அப்போ இந்த தொடர்ச்சியாக உழைக்க முடியாத பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம நினைக்கிறத செய்ய முடியாது. நம்ம நினைப்போம், ஒரு சபதம் எடுப்போம், நம்ம இடைவிடாமல் தொடர்ச்சியாக நம்முடைய வேலையை இனிமேல் அந்த மாதிரி இடைவிடாமல் தொடர்ச்சியாக நம்ம வேலைகளை செய்யணும் இந்த மாதிரி அப்படின்னு நினச்சி நினைப்போம். ஆனால் வந்து என்னென்னா ஒரு பத்து நாள் செய்வோம், அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம எதுவும் செய்ய முடியாமல் போயிடும். அப்போ இந்த மாதிரியான இடைவெளி எப்படி தவிர்க்கிறது அப்படின்னா, அதே மாதிரி தினசரி வாழ்க்கையில் இதுவாவது ரெண்டு மூணு நாள் வேலை செய்வோம், அப்புறம் ரெண்டு நாள் சும்மா கிடக்கிறது, அப்புறம் திரும்பவும் ஒரு சபதம் எடுத்து திரும்ப ஒழுங்காக செய்யணும் அப்படின்னு சொல்லி திரும்பவும் வந்து ஆரம்பித்து ஒரு பத்து நாள் வேலை செய்வோம், அப்புறம் வந்து மூணு நாலு நாள் சும்மா கிடக்கிறது. இந்த மாதிரியான வழக்கம்லாம் இருக்கலாம். அப்போ நினச்சதை நம்மளால் திட்டம் நம்ம திட்டமிட்ட மாதிரி எதையும் செய்ய முடியாது. அப்போது இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா, தினசரி வாழ்க்கையிலேயே நீங்கள் நினச்சதை செய்யணும், அதாவது தொடர்ச்சியாக வேலை செய்யணும். தினசரி வாழ்க்கையில் கூட எப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் வேலை பார்ப்போம். காலையிலேருந்து ஒம்பது மணிலேருந்து ஆரம்பித்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் வேலை பார்ப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மணி நேரம் சு ரெண்டு மூணு மணி நேரம் சும்மா கிடப்பாங்க. எதையாவது மொபைல் ஃபோன் பார்த்து நோண்டிட்டு அப்புறமா அப்புறம் திரும்ப ஏதாவது ஏதாவது வேலை ஆரம்பிப்பாங்க, திரும்ப சும்மா இருப்பாங்க. இந்த மாதிரி இல்லாமல் தினசரி வாழ்க்கையிலே நீங்கள் தொடர்ச்சியாக வேலை பார்க்கணும். காலையில் ஆரம்பிச்சிட்டிங்கன்னா சாயந்தரம் ஒரு அஞ்சு ஆறு மணி வரைக்கும் தொடர்ச்சியாக, காலையில் ஒம்பது மணிக்கு ஆரம்பிச்சிங்க அல்லது நாலு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா அல்லது அஞ்சு காலையிலே அதிகாலையிலே ஆரம்பிச்சிட்டிங்க உங்கள் வேலையை அப்படின்னா தொடர்ச்சியாக இடைவிடாமல் இடையில சாப்பிட்ணும், தண்ணி குடிக்கணும், அப்புறம் வந்து ஏதாவது யூரின் போ அந்த மாதிரி பண்ணிட்டு உடனே வேலையில் வேலையை தொடங்கிடணும். தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த வழக்கத்தை தினசரி இப்படி ஒரு வழக்கம் இருந்துட்டாலே நம்ம அடுத்தடுத்த நாள் எப்போவுமே நம்ம சும்மா இருக்க மாட்டோம். எல்லா நாள் வாரத்தின் ஏழு நாட்களும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம். வாரத்தின் அத்தனை நாட்களும் வேலை செஞ்சிகிட்டு இருப்போம். எந்த நாளும் இடையில ஒன்று ரெண்டு நாள் வேலை செய்யாமல் சும்மா கிடக்கிற அந்த சோம்பேறித்தனங்கிறது வரவே வராது. அப்போ தினசரி வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்து செய்ய பழகிட்டிங்கன்னா வாரத்தின் அனைத்து நாட்களும் உங்களால் வேலை செய்ய முடியும், இடைவிடாமல், எந்த நாட்களையும் விடாமல், நீங்கள் சோம்பேறித்தனம் என்பது இல்லாமல் உங்களால் வாரத்தின் அனைத்து நாட்களும் வேலை செய்ய முடியும். அதனால் ரெண்டு பிரச்சனை இருக்குது. தினசரி நம்ம தொடர்ந்து வேலை பார்க்கணும். ஒரு காலையில் காலையில் ஆரம்பித்தோன்னா சாயந்தரம் வரைக்கும் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் தொடர்ந்து வேலை செய்ய வேண்டும். அதுபோல் அதை செய்ய பழகி கொண்டால் அப்புறம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே நம்ம விட்டுறணும். அப்புறமா பொழுதுபோக்குற ஏதாவது மொபைல் ஃபோன், டிவி பார்த்து அல்லது ஆடுறது, பாடுறது, ஓடுறது, விளையாடுறது அப்படின்னு ஜாலியாக பொழுதுபோக்குறதுக்குன்னு சாயந்தரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே டைம் ஒதுக்கிடணும்.
இப்போ அது அதுக்குள்ளே ஒரு க சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் நம்ம தொடர்ந்து ஏதாவது வேலை பார்த்துட்டே இருக்கணும். இப்படி ஒரு வழக்கம் நம்மக்கிட்ட இருந்ததுன்னா வாரத்தின் அனைத்து நாட்களும் நம்ம வேலை பார்ப்போம், எந்த நாட்களும் விட்டு போகாது. அதே மாதிரி தொடர்ந்து வேலை பார்க்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு சில டைமில் சலிப்பாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும். அந்த டைமில் மிக மிக எளிதான வேலைகளை செய்யணும். மிக மிக எளிதான வேலைகள். நம்ம நமக்கு சில டைமில் மன மனசு வந்து ஒரு ஆர்வம் இல்லாமல் இருப்போம், பிடிப்பு இல்லாமல் இருக்கும், வெறுப்பாக இருக்கும், ஒரு சோம்பேறித்தனம் மாதிரி வரும். அந்த நேரத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு சோம்பேறித்தனத்தில் கூட செய்யக்கூடிய எளிதான வேலைகள், ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும்போது கூட நாம் ஒரு வேலையை எளிதாக செய்ய முடியும். அந்த மாதிரியான எளிதான வேலைகளை நம்ம அந்த நேரத்தில் செய்யணும். ஆக நம்ம எல்லா நேரத்துலையும் நம்ம வேலை செய்ய நம்ம பழகிக்கணும். ஆர்வமாக இருக்கும்போது கஷ்டமான வேலைகளை செய்யணும். ச நம்ம மனநிலை மாறி மாறி வரும், எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது. சில டைமில் ரொம்ப ஆர்வமாக இருக்கும், தீவிரமாக இருக்கும். சில டைமில் சோம்பேறித்தனமாக இருக்கும், வெறுப்பாக இருக்கும். அப்போ வெறுப்பாகவும் சோம்பேறித்தனமாகவும் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், வேலை செய்யாமல் சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக அந்த நேரத்தில் மிக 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 எளிதான வேலைகளை அந்த நேரத்தில் செய்யணும். ஒரு சோம்பேறியாக சோம்பேறித்தனத்தில் இருக்கும்போது கூட ஒரு வேலையை அந்த செய்ய முடிகிற ஒரு வேலையை அப்போ செய்யணும். சோம்பேறித்தனத்தில் இருக்கும்போது கூட சில வேலைகளை நம்மளால் செய்ய முடியும். அப்போ அந்த வேலைகளை சோம்பேறித்தனத்தில் இருக்கும்போது நம்ம செய்யணும். ஆர்வமும் ரொம்ப ஈடுபாடும் அதிகமாக இருக்கும்போது கடினமான வேலைகளை செய்யணும். இப்போ அப்போ இப்போ நம்மளால் தொடர்ந்து வேலை செய்ய முடியும். நமக்கு எதிரி நமக்கு எதிரி எதுவாக இருந்தது? சோம்பேறித்தனமாக இருந்தது. சோம்பேறித்தனம் தான் நமக்கு எதிரியாக இருந்தது. சோம்பேறித்தனம் வந்துருச்சுனாலே நம்ம வேலை செய்கிறதே விட்டுருவோம். ஆனால் இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், சோம்பேறித்தனமாக இருக்கும்போது ஒரு மிக மிக எளிதான வேலைகள், அந்த வேலையை நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கும்போது செய்யலாம். சோம்பேறித்தனமாக சோம்பேறித்தனமாக இருக்கும்போது கூட அந்த மிக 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 எளிதான அந்த வேலையை நம்ம செய்ய முடியும். அப்போ நாம் செய்கிற வேலையில் கஷ்டமான வேலையும் இருக்கும், ஈஸியான வேலையும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலைகளும் இருக்கும். அப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலைகளை நம்ம எப்போ பண்ணணும் அப்படின்னா, நமக்கு ரொம்ப சோம்பேறித்தனம் இருக்கும், ரொம்ப ஆர்வம் குறைஞ்சி போயிருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் ரொம்ப ரொம்ப எளிதான வேலைகளை செய்யணும். நமக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கிற நேரத்தில் கஷ்டமான வேலைகளை செய்யணும். இப்படி நம்ம தொடர்ந்து வேலை செய்ய பழகிக்கணும். சோம்பேறித்தனம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வேலை செய்யாமல் விட்டுறக்கூடாது. சோம்பேறித்தனம் வந்தாலும் நம்மளால் எளிதான வேலைகளை எதுவாக இருந்தால் அதை நம்ம எடுத்து செய்யணும் சோம்பேறித்தனமாக இருக்கும்போது. அப்போது நம்ம எந்தவித காரணமும் இல்லாமல் சோம்பேறித்தனம் வந்தாலும் சரி, ஆர்வம் இருந்தாலும் சரி, எப்போதும் நம்ம வேலை செய்ய பழகிடுறோம். இப்படி நம்ம தினசரி வேலை செய்யும்போது வாரத்தின் அனைத்து நாட்களும் வேலை செய்கிற வழக்கம் நமக்கு வந்துடும். எந்த நாளையும் நம்ம வந்து ரெண்டு நாள் தீவிரமாக உழைப்போம், அப்புறம் மூணாவது நாள் சோம்பேறியாக கிடப்போம் அப்படின்லாம் இல்லாமல் தினசரி ரெண்டு ஒரு மூ காலைல ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு ப நாலஞ்சு மணி நேரம் ஆர்வமாக உழைப்போம், அப்புறமா ஒரு ரெண்டு மணி நேரம் சோம்பேறியாக இருப்போம். அப்படிலாம் இல்லாமல் எல்லா நேரமும் உழைப்பதற்கான வழிமுறை என்னென்னா, நீங்கள் சோம்பேறித்தனமாக இருக்கும், சில டைமில் வெறுப்பாக இருக்கும், அந்த நேரத்தில் மிக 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 எளிதான ஒரு வேலையை செய்யணும்.
நமக்கு அந்த மாதிரி வேலைகள் இருக்கும். கஷ்டமான வேலையும் இருக்கும், ஈஸியான வேலையும் இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரங்களில் நமக்கு சோம்பே சோம்பேறித்தனமாக இருக்கும்போது மிக மிக எளிதான வேலைகளை செய்யணும். ஆர்வம் அதிகமாக இருக்கும்போது கடினமான வேலைகளை செய்ய முடியும் செய்யணும். அப்போது நம்ம வந்து எந்த வேலையும் எந்த நேரமும் நம்ம சும்மாவே இருக்கிறதில்ல, எப்போவும் ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். இப்படி ஒரு வழக்கத்துக்கு நம்ம பழகிட்டாலே வாரத்தின் அனைத்து நாட்களும் நம்ம வேலை செய்து கொண்டே இருப்போம். த சோம்பு அதாவது தடை இல்லாமல். அதுதான் ரொம்ப முக்கியம். நமக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு விஷயம் எது தெரியுமா? நேரத்தை வீணடிக்காமல் வாரத்தின் அனைத்து நாட்களும் தினசரி தினசரி நேரத்தில் கூட நம்ம முழு நேரத்தையும் நம்ம பயன்படுத்துகிற அந்த இது, அதுதான் தொடர்ச்சியாக வேலை பார்க்கணும். அதுதான் நமக்கு தன்னம்பிக்கை தரும். கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு ரெண்டு நாள் கஷ்டப்படுற, அப்புறம் ரெண்டு நாள் சும்மா கிடந்தா அவனுக்கு தன்னம்பிக்கை வரவே வராது, உன் மேலே நம்பிக்கை வராது. வாரத்தின் அனைத்து நாட்களும் தினசரி வாழ்க்கையில் அனைத்து நேரத்தையும் தொடர்ச்சியாக பயன்படுத்தணும், நேரத்தை வீணடிக்காமல். அதுதான் நமக்கு தன்னம்பிக்கை தரும்.